Hello everyone, இந்த வீடியோவில் வந்து குவார்ட்டர்லி எக்ஸாம் பப்ளிக் கொஷினில் வந்தது தான், இருந்தாலும் வந்து இது குவார்ட்டர்லிக்கு ரிப்பீட்டாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஜாமெட்ரி. இதை நல்லா தரவாக பார்த்துட்டாவே கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு கொஸ்டின் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. See the first one, இந்த check whether AD is the angle பைசெக்டரான்னு பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் போட்டுக்க. ஏபி எவ்வளவு? 5, AC 10, then BD 1.5, then DC 3.5. Formula என்ன ஆங்கிள் பைசெக்டருக்கு? AD by AB by AC, இந்த ரெண்டு சைடு, அப்புறம் கீழே இந்த பாட்டமில் வர்ற அந்த ரெண்டு சைடு, ரெண்டு தனித்தனியாக கண்டுபிடி. ஸோ 5/10 equal to 1/2வா? அதே மாதிரி அடுத்ததும் 1/2 வரணும். ஆனால் அப்படி வரல, 3/7 வருது. ஸோ இது நாட் ஈக்குவலுங்கிறதுனால AD is not angle bisector. Next பார்த்தீங்கன்னா in triangle ABC DE parallel to BC. இது வந்து அவங்களே கொடுத்துருவாங்க ட்ரையாங்கிள். இன் ட்ரையாங்கிள்னு ஆரம்பித்தாவே கொஸ்டினில் வந்து ட்ரையாங்கிள் கொடுத்துருவாங்க. ஸோ ஏடி பை டிபி எவ்வளவு? 3/4. AD by DB 3/4. AC வந்து 15 இருக்குது. ஃபைண்ட் ஏஎஃப் ஒரு 7 அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த வேலையும் செய்யலாம். 3/7 equal to x by 15 இந்த மாதிரி செய்யலாம். இது இங்கே என்ன இருக்குது? 45 இருக்கா? இங்கே 7 6 2 balance 3 3 0. So 6.4. இங்கேயும் அதே ஆன்சர் தான் பாரு. ஸோ இதை விடவே இது ஈஸியாக இருக்கும். ஸோ ஏடி பை இந்த ஃபுல் ஏபி எடுத்துக்க. அப்போ அந்த 3யும் 4ஐயும் டோட்டலாக ஆட் பண்ணிவிட்டு 7 வச்சுக்க. Then x by this full 15 இந்த வேல கண்டுபிடிச்சி. தென் கொஸ்டின் நம்பர் 3 ஏபிசிடிங்கிறது ட்ரபிசியம். ட்ரபிசியம் இந்த மாதிரி போடுவோம். Then AB parallel to DC, ஏபியும் டிசியும் பேரலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்க. அடுத்தது PQR points on AD and BC. AD மேலே பிக்யூவும் பிசி மேலே க்யூவும் இருக்குது. தென் ஃபைண்ட் ஏடி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. இது வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாயின் ஏசி, ஏசியை ஜாயின் பண்ணிக்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 2 மார்க் கொஸ்டின். அப்போ ரெண்டு ட்ரையாங்கிள் இருக்கா? இங்கே ஒரு ட்ரையாங்கிள், இங்கே ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. அப்போ இந்த ட்ரையாங்கிளில் AB by PD, AM by MC.
இதில் இப்படி இருக்கா? ஸோ இது AP by this equal to இந்த மாதிரி எழுதியிருக்கோம். So AP by PD equal to AM by MC. இதை 1 1 மார்க் பண்ணிக்க. அடுத்தது இந்த ட்ரையாங்கிள் எடுத்துக்க. ஸோ இதில் சிக்யூ பை கியூ இல்லை இப்படி எழுதிக்க, BQ by QC equal to AM by MC. Once இங்கே ஸ்டார்ட் பண்ணால் இந்த சைடும் இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணணும். இல்லை சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் இந்த மாதிரி எழுதலாம், CM by MA equal to CQ by QBன்னு எழுதலாம். பட் கொஸ்டினில் வந்து ஏஎம் பை எம்சி ஈக்குவலாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏஎம் பை எம்சி எடுத்துட்டோம். இது ஈக்குவலாக இருக்கிறது கேன்சல் பண்ணிவிட்டு இது எழுதிக்க. இப்போ வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணு. பிடி வந்து 18. ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணி you are getting answer 42. Then question number 4, இது புக்லேயே இருக்குது. அப்போ நம்ம யூஸ்வலாக எப்படி எழுதுவோம்? ஆங்கிள் பைசெக்டருக்கு 6 by this equal to 4 by 3. Cross multiply, find AC. Then next question, இதுவும் ஆங்கிள் பைசெக்டர். இப்படி இருந்தாவே ஆங்கிள் பைசெக்டர்னு அர்த்தம், ஈக்குவல்னு அர்த்தம். ஸோ 10 by 14 equal to இது டோட்டலாக 6. அப்போ இது சப்போஸ் இது எக்ஸ்ன்னு எடுத்தால் கூட இது எக்ஸ்னால் இது 6 மைனஸ் எக்ஸ் அல்லது இசட்னா 6 minus Z. Substitute the value, then cross multiply. இப்போ ரிவிஷன் அப்படிங்கிறனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் பார்க்குறோம். ஸோ இசட் வேல்யூ 3. இதனுடைய பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். Then check AD is the angle பைசெக்டரான்னு பார்க்கணும். அப்போ இந்த ரேஷியோ ஈக்குவலாக இருக்கணும். இது 4 by 6 equal to 1.6 by 2.4ங்கிறது ஈக்குவலாக இருக்கணும். இந்த பாயிண்ட் எடுத்துரு. இது கேன்சல் பண்ணினா 4 by 6, இங்கேயும் 4 by 6. Therefore ஏடிங்கிறது ஆங்கிள் பைசெக்டர். ஜாமெட்ரியில் 2 மார்க் இம்பார்ட்டன்ட் 2 மார்க் பார்த்துட்டோம். ரிப்பீட்டடாக வர்ற கொஸ்டின்னு. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா you please share it your friends and subscribe the channel Gomathi Maths and English.